வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா இந்த ராசிக்காரங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா நியாயவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய அந்த ராசி சின்னத்தையே நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். தராசு தராசு எப்படி துல்லியமாக கணக்கு போடுதோ அது மாதிரி தான் ஒவ்வொருவருடைய எண்ணங்களை துல்லியமாக கணக்கு போடக்கூடியவங்க இந்த துலா ராசி என்பர்கள். நேர்மையும் நீதியும் தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவங்க இந்த துலா ராசி என்பர்கள். யார் பக்கம் நேர்மை இருக்கோ, யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம் தான் எப்பவுமே நிற்பாங்க. நீ ஏன் வா எனக்கு ஒரு நியாயம் சொல்லு அப்படின்னு சொல்லி நீங்கள் துளாராசி என்பர்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா கூட அவங்க எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் நிற்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த துலா ராசி அப்படிங்கிறது காற்று ராசி, சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப காற்றை போல் இனிமையாக பேசி பழகக்கூடியவங்க. அதே மாதிரி தோற்றத்தில் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. நடை, உடை, பாவனை எல்லாமே ஒரு வசீகரத்தன்மையோடு இருப்பாங்க. எதிர்பாலினத்தோட ஈர்ப்பு இவங்களுடைய முகத்தில் அதிகமாகவே இருக்கும். மற்றவங்களுடைய இன்ப துன்பங்களை ஆத்மாத்மா பங்கெடுக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சிறப்பான பேச்சு திறன் கொண்டவங்க. சமரசம் செய்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தீராத பிரச்சனையும் நொடி பொழுதுல தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த துலா ராசி. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறது மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். புதிய வீடு கட்டுவதற்கான கொஞ்சம் செலவு செய்வீங்க. அரசாங்கத்தால் சில சின்ன சின்ன தொல்லைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். அந்த தொல்லைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். அதிகம் வந்தாலுமே அதற்கேற்ற செலவுகளும் இந்த டைமு கூடவே வரக்கூடிய சூழ்நிலை இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. சந்திரனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ரொம்ப நல்ல விஷயங்கள் இந்த டைம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர்லேருந்து கூட ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். செவ்வாய் ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஏதோ ஒரு வகையில் ஒரு விதமான மனக்குழப்பம் இந்த டைம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிதாக அதை பாதிக்காது. இருந்தாலும் இந்த டைமும் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மனக்குழப்பத்தோடு நீங்கள் ஒரு முக்கிய முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் ரொம்ப தெளிவாக சிந்தித்து செயல்படுங்க. அப்படி குழப்பமாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த துளாராசி அன்பர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இரவு நேர பயணங்கள்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த துளாராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருப்பதும் குரு அஷ்டமத்தில் இருப்பதும் உங்களுடைய பலத்தை குறைக்க முயற்சி பண்ணுவாங்க. இதனால் பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாக விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. அப்படி அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த கட்டிடம் கட்டி குடிபெயரக்கூடிய யோகம் இருக்குது. ஆறாம் இடத்துக்கு ராகு ஒன்றே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். பன்னிரெண்டில் கேது இருப்பதனால நிம்மதி உங்களை தேடி வரும். அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு வருகின்ற வாரத்தில் அமையும். குரு பரிவர்த்தனை யோகம் நடைபெறதுனால உங்களுக்கு தன குடும்ப ராசியை பார்வையிடுறதுனால சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட வார இறுதியில் அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் சரியாயிரும். கொஞ்சம் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் சரியாயிரும். குரு விரயஸ்தானத்தில் பார்வையிடுவதனால எதிர்பாராமல் திடீர் திடீர்னு செலவுகள் வரும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த டைமில் நேரமின்மை, வேலை பளு காரணமாக கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. தேவையில்லாமல் சின்ன சின்ன அலைச்சல்கள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பன்னிரெண்டுக்குரிய புதன் ஐந்தாம் இடத்துல வக்கரகதி ஆகிறதுனால பிள்ளைகளுடைய விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பிள்ளைங்கள அவங்களுடைய போக்குலேயே விட்டு கொஞ்சம் பிடிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக இருங்க. பிள்ளைங்களுடைய விஷயத்தில் அவசரப்பட வேண்டாம். எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. பிள்ளைங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், அவங்களுடைய செயல்களாக இருக்கட்டும், ஒவ்வொன்றையுமே நீங்கள் கவனமாக வாட்ச் பண்ணுறது நல்லது. தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிற துளாராசி அன்பர்களுக்கு பங்குதாரர்களுக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுற வேண்டாம். பெண்கள் விஷயத்தில் கூட இந்த துளாராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தானமாக வழங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ கோயில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் வரும். மனதில் இருந்த அந்த குழப்பம் இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யணும். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் இதை செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலா ராசியில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சாதகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாயை நட்சத்திர அதிபதியாக கொண்ட உங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட ஓரளவுக்கு நீங்கள் அதை சரி செய்யக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப துணிச்சலாக செயல்படுவீங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். குலதெய்வ அருள் பரிபூரணமாக இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்திருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குருவோடைய பார்வை பதிவதனால பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். குறிப்பாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள், வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வெளிநாடுக்கு போகலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த டைமில் முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுப செலவுகள் இந்த டைமு செய்வீங்க. குருவோட அருள் பரிபூரணமாக இருக்கிறதுனால நன்மை நிறைந்த நாட்களாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க இந்த டைமும் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஜென்ம கேதுவால் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில விஷயம்லாம் கரெக்டாக தான் நம்ம முடிவு எடுக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விதமான பதட்டம் ஏற்படும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகுவை நட்சத்திரநாதனாகவும் சுக்கிரனை ராசிநாதனாகவும் கொண்டவங்க தான் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க. எப்பவுமே ஒரு துடிப்புடன் செயல்படக்கூடியவங்க. தனக்காரகனான குரு வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமான பலனை தர இருக்கிறார். அதே மாதிரி கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் வர இருக்கிறதுனால சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பகவான் அஞ்சில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதனால் சனியால் வீண் பிரச்சனை எதுவும் வராது. ஏன்னா சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்போ தோன்றினாலும் கூட ரொம்ப தைரியமாக அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிடுவீங்க. பிள்ளைகளுடைய செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளுடைய செயலில் கொஞ்சம் அப்பப்போ வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். உயர்கல்வியில் சின்ன சின்ன தடைகள் வரும், கவனமாக இருக்கிறது நல்லது. ராகு கேது சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. குருவோடைய பார்வை ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாகவும் நல்ல ஒரு சாதகமான நாட்களாகவும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவை நட்சத்திர அதிபதியாக கொண்டிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம். ஒரு சிலருக்குலாம் இடமாற்றம் வரலாம். வேலை செய்கிற இடத்துல கூட சக ஊழியர்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சனி பகவான் ஐந்தில் சஞ்சரிக்கிறதுனால வீண் பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி சூரியன் சஞ்சாரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பதிவதனால April பதினாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வருகின்ற தொண்ணூறு நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த உங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.